நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் 25 முதல் 31 வரைக்கும் உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றியும் ராசி பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். 25ஆம் தேதி மேஷ ராசிக்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மகரம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதால் உடலுக்கு சின்ன சின்ன வியாதியை தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உரிய முறையில் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அனாவசியமாக கடன் வாங்காதீர்கள். திருப்பி செலுத்த முடியாமல் சங்கடப்படுவீர்கள். சந்திரனின் நகர்வுகள் தொழிலுக்கு உதவியாகவே இருக்கும். ஏற்ற இறக்கமான வியாபாரம் நடந்தாலும் பண இறுக்கம் இருக்காது. அரசாங்க காரியங்கள் அலட்சியமாக இருக்க வேண்டாம். செவ்வாய் 2ஆம் வீட்டில் இருப்பதால் போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். புதன் 3 மற்றும் 4ஆம் வீட்டில் இருப்பதால் துணிவுடன் சிந்தித்து செயல்பட்டு காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். வியாபார விஷயமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும். குரு 4ஆம் வீட்டில் இருப்பதால் சகோதர சகோதர வகையில் பண விரயம் உண்டாகும். உறவினர்களுக்கு உதவி செய்யும் நிலை வந்து சேரும். தொழிலுக்கு இருந்த எதிர்ப்புகளை சரி செய்வீர்கள். சுக்கிரன் 2ஆம் இடத்தில் இருப்பதால் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் இப்பொழுது களை கட்டும். உறவினர்களின் வருகையால் விருந்து நிகழ்ச்சிகள் அமோகமாக நடக்கும். சனி 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த காரியத்திலும் இறங்காதீர்கள். கட்டுமான தொழில் சுணக்கமாகவே நடக்கும். இரும்பு உலோகம் உட்பட்ட சம்பந்தப்பட்ட வேலைகளில் கவனமாக இருப்பது நல்லது. ராகு 3ஆம் இடத்தில் இருப்பதால் தொழிலில் வந்த எதிர்ப்புகள் முறியடித்து வெற்றி பெறுவீர்கள். கேது 9ஆம் வீட்டில் இருப்பதால் தந்தையாரோடு வாக்குவாதம் செய்வீர்கள். 23, 24, 25ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் எச்சரிக்கையோடு செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.